சாதாரண பச்சை தண்ணியில் நார்மலாக ஒன்றும் இல்லைல்ல, இங்கே பாருங்க தண்ணி இப்போ நல்லா இருக்கா, ஒன்றுமே தெரியல. ஆனால் இது மாதிரி ஒரு பாதத்தில் என்ன பண்ணுங்க, இந்த இலையை இப்படி நல்லா, முன்ன தண்ணி நார்மலாக இருந்துச்சு, இப்போ பாருங்க ஜோன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டோன் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இதை காலை வெறும் வயிற்றுல பார்த்தீங்கன்னாக்கா குடிச்சிக்கலாம். இந்த தண்ணியை வந்து காலை வெறும் வயிற்றுல குடிச்சிடணும். இது கிட்னியில் இருக்கிற கல்லை மட்டும் கரைக்காது, கிட்னியில் இருக்கிற இன்ஃபெக்ஷனையும் சரி பண்ணும். யூரினரி ட்ராக்ல ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், யூரின் போகிற இடத்துல எரிச்சல் இருக்கு, புண்ணு இருக்கு, ரொம்ப எரிச்சலா இருக்கு, யூரினே போக முடியல, சொட்டு சொட்டா போகுது அப்படின்றவங்களுக்கும் கேட்கும். கல் இருக்கு அப்படின்றவங்களுக்கும் கரைஞ்சு போகும். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு கிட்னியில கல் வந்துட்டா அந்த கல்லை எப்படியெல்லாம் கரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மருத்துவ குறிப்புகள் வந்தாச்சு. நிறைய பாரம்பரியமான மருத்துவ தகவல் பார்த்தீங்கன்னாக்கா மூலிகையிலிருந்து இந்தந்த மூலிகைகள் எடுத்தாக்கா கல்லெல்லாம் கரையும் அப்படின்னாலாம் சொல்லிட்டு வந்திருக்கு இல்லையா. இன்னைக்கு கல்லை கரைக்கிறதுக்கு ஒரு எளிமையான மூலிகை, ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்து. இன்னைக்கு வெளிப்படையா உங்களுக்கு அது எப்படி செய்யணுன்றதை நான் உங்களுக்கு காமிக்க போறேன். அதுக்கு நாம் எடுக்கிற மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா யானை நெரிஞ்சல். இதுதான் யானை நெரிஞ்சல். அதனுடைய முள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, அதனுடைய பூ பாருங்க, அதனுடைய முள் இதுதான் காயின்னு சொல்லுவாங்க. இது முத்திட்டாக்க இந்த முள் மேல யானையே கால் வைக்கிறதுக்கு பயப்படுமா, அவ்வளோ வலிமை வாய்ந்த ஒரு அற்புதமான மூலிகை தான் இது. ஆனால் இது காயில் இதை ஈஸியாக நசுக்கிடலாம். இந்த இலைகள் பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லாமல் நார்மலாக இருக்குது இல்லையா. இதனுடைய பூ பாருங்க, மஞ்சள் நிறத்தில் இருக்கு பாருங்க, இங்க இருக்கு பாருங்க, மஞ்சள் நிறத்துல பூ இருக்கு, காய் பச்சையா இருக்கு, இலைகள் இருக்கு. இதுதான் பாத்தீங்கன்னாக்கா யானை நெரிஞ்சல். இந்த யானை நெரிஞ்சல் மூலிகையே நாம் இன்னைக்கு கல் கரைக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத தான் நான் உங்களுக்கு வெளிப்படையாக காமிக்க போறேன். இது கிட்னியில இருக்கிற கல்லை மட்டும் கரைக்காது, கிட்னியில இருக்கிற இன்ஃபெக்ஷனையும் சரி பண்ணும். அதே மாதிரி யூடிஐ இன்ஃபெக்ஷன், யூரினரி ட்ராக்ல ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், யூரின் கடுத்து போகுது, யூரின் போற இடத்துல எரிச்சல் இருக்கு, புண்ணு இருக்கு, ஒரு சிலருக்கு பிளட் வருது, ஒரு சிலருக்கு வீக்கம் இருக்குது, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெடிப்புகள் இருக்கு, ரொம்ப எரிச்சலா இருக்கு, யூரினே போக முடியல, சொட்டு சொட்டா போகுது அப்படின்றவங்களுக்கும் கேட்கும். கல் இருக்கு அப்படின்றவங்களுக்கும் கரைஞ்சு போகும். இது எவ்வளவு நாள் வரையும் குடிக்கலாம் அப்படின்னு சொன்னா, ஒரு நாளைக்கு ஒரு முறை காலையிலே ஒரு டம்ளர் குடிக்கலாம். தொடர்ந்து ஒரு ஏழு நாள் எடுக்கலாம். அந்த ஏழு நாளுக்குள்ளே மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கரைஞ்சு வந்துடும், பெரும்பாலான கரைஞ்சு வந்துடுது. அப்படி கரையில அப்படின்றவங்க இன்னொரு ஏழு நாள் தொடர்ந்து ட்ரை பண்ணலாம். இதை யார் ட்ரை பண்ணக்கூடாதுன்னா, உடல் கூலிங்காக இருக்கிறவங்க மட்டும் ட்ரை பண்ணக்கூடாது. அதாவது உடல் கூலிங்காக இருக்குது, அவங்களுக்கு ஒரு ஈரமான பொருள் சாப்பிட்டாக்க உடனே சளி பிடிக்குது அப்படின்றவங்க மட்டும் பயன்படுத்த வேண்டாம். இது ஓவர் கூலிங், சரிங்களா? இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ இப்படி காலையிலே பார்த்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு செடி, இது மாதிரி ஒரு செ ரெண்டு செடி மூணு செடி படி இது மாதிரி பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இது மாதிரி நான் இலையோட அந்த பூவோட எடுத்துக்கிறேன்ல, இது மாதிரி எடுத்துக்கலாம். இதை நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போ இந்த தண்ணியில சாதாரண பச்சை தண்ணியில நார்மலா ஒன்றும் இல்லைல்ல, இங்க பாருங்க தண்ணி இப்போ நல்லா இருக்கா? ஒண்ணுமே தெரியல. ஆனா இது மாதிரி ஒரு பாதத்துல என்ன பண்ணுங்க, இந்த இலையை இப்படி நல்லா ஆட்டிட்டு வாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெறும் வயிற்றுல குடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கிட்னி கலக்கரை இருக்கும் பார்த்தீங்கன்னா, இது வெறும் வயிற்றுல குடிக்கிற நாள் ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள், ஏழு நாள் கண்டிப்பாக குடிக்கலாம். காலை வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்க நிறைய தண்ணி குடிக்கணும். ஒரு நாலு லிட்டர் தண்ணி, மூணு லிட்டர் தண்ணி, நாலு லிட்டர் தண்ணி அது மாதிரி குடிக்கணும். நல்லா தண்ணி குடிச்சோம்னாக்க என்ன ஆகும்னாக்க கல் வெளியே வர்றதை கண் கூட பார்க்கலாம். அதே மாதிரி கிட்னியில கல் இருந்தாக்க ஒரு சிலருக்கு ரொம்ப வலிக்கும், அந்த இடத்துல அந்த இடத்துல வலிக்கும். அந்த வலியும் பார்த்தீங்கன்னா இது சரி பண்ணும். கிட்னியில் இருக்கிற அந்த இன்ஃபெக்ஷனையும் சரி பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த வலி இல்லாமல் பார்த்துக்கும். ஒரு சிலருக்கு வாமிட் வரும், அந்த வாமிட்டை வந்து நிப்பாட்டும். இப்படி அற்புதமான வேலைகளை செய்யக்கூடியது தான் இந்த யானை நெரிஞ்சல். இங்கே பாருங்க, இப்படி உங்ககிட்ட பேசினு இப்படி ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரையும் இப்படி கலக்குனா தண்ணி எப்படி போகும் நாங்கள் பாருங்க, தெரியுதுங்களா? தண்ணி வர்றது. முன்ன தண்ணி நார்மலாக இருந்துச்சு, இப்போ பாருங்க ஜோன மாதிரி ஆயிடுச்சு. இதை குடிச்சோம்னாக்கா உடலுக்கு அவ்வளோ குளிர்ச்சி. இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னாக்கா குடிக்கலாம். இந்த தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே குடிக்கலாம், நல்லா டேஸ்டாகவே இருக்கும். நார்மல் தண்ணி டேஸ்டாக தான் இருக்குது, நல்லா வளவளப்பாகவும் இருக்குது. இங்க பாருங்க, நல்லா வளவளப்பாகவும் இருக்குது, நார்மல் தண்ணி டேஸ்ட்டில் தான் இருக்குது. இப்போது இதை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் குடிச்சிடணும். இது பார்த்தீங்கன்னா இந்த இலையை வேணாம், இந்த இலையை எடுத்து போட்டுடலாம். இங்க பாருங்க, ஜோன மாதிரி ஆயிடுச்சு, இந்த இலையை எடுத்து போட்டுடலாம். இதே மாதிரி பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனையை வந்து அற்புதமாக குணமாக்கும். எத்தனை வருஷம் உங்களுக்கு வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலையும் இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏழு நாள் எடுத்தீங்கன்னாக்கா அந்த வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகளே சரியாயிடும். இப்போ ஸ்டோன் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா இதை காலை வெறும் வயிற்றுல பார்த்தீங்கன்னாக்கா குடிச்சிக்கலாம். இந்த தண்ணியை வந்து காலை வெறும் வயிற்றுல குடிச்சிடணும். குடிச்சிட்டு அந்த நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி குடிக்கணும். குடிச்சிட்டு பீன்ஸ் சாப்பிட்லாம், முள்ளங்கி சாப்பிட்லாம், உணவில் கருப்பு கவனி அரிசி கஞ்சி குடிக்கலாம், நார்மல் ஃபுட் எடுத்துக்கலாம். அசைவங்களை அந்த ஒரு ஏழு நாள் வரையும் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையான அளவு தண்ணி குடிச்சிட்டு வந்துடணும். அதாவது வயிறு நிறையா தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சு யூரின் போயினே இருக்கணும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள்லேயே கல் பிச்சுட்டு வெளியே வந்துடும். அதிகபட்சம் ஏழு நாளில் வெளியே வந்துடும். இப்போ இந்த மூலிகை கிடைக்கல அப்படின்னா சாதாரண ரணக்கல் இலை இருக்குல்ல, கட்டிப்பட்டால் குட்டி போடுன்னு சொல்லுவாங்களே, அந்த ரணக்கல் இலையே ஒரு ரெண்டு எடுத்து வெறும் வயிற்றுல நல்லா கடிச்சு மட்டும் சாப்பிட்டு ஒரு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சிக்கணும். இது மாதிரி மூணு நாள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னாலும் கல் உங்களுக்கு வெளியேறிடும். அந்த மூணு நாளும் நல்லா தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி உங்களுடைய உணவில் பீன்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க, முள்ளங்கி நிறைய எடுத்துக்கோங்க, கத்திரிக்காய் நிறைய எடுத்துக்கோங்க. இது மாதிரிலாம் நிறைய எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் திருப்பியும் கல் வந்து உங்களுக்கு ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். கத்திரிக்காய் எப்படி எடுக்கணும்னா பச்சையாக ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி குடிச்சிடணும். சமைச்சு சாப்பிடக்கூடாது. இப்படியெல்லாம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கல் கல் சார்ந்த எந்த பிரச்சனையும் வராது. ஸ்டோன் சம்மந்தமான பிரச்சனைகள் வராது. சிறுநீரகத்தில் கல் வராது. கல் இருந்தாலும் கரைஞ்சி போகும். யூடிஐ இன்ஃபெக்ஷன் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாக போகும். அந்த விந்து பையில இருக்கிற வீக்கம் அது மாதிரி சம்மந்தமான பிரச்சனைகளும் சரியாகும். இன்ஃபெக்ஷன் சரியாகும். யூடிஐ இன்ஃபெக்ஷன் சரியாகும். வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருந்துங்க இது. நம்முடைய முன்னோர்கள் கடைப்பிடிச்சது. இதை வந்து கொஞ்ச நாள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. ஒரு நாள் ரெண்டு நாளே நான் சாப்பிட்டு ரிசல்ட் வரலன்னு சொல்லக்கூடாது. ஒரு நாள் ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள் ஒரு வாரம் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓ காலைல ஒரு டைம் வெறும் இதை குடிக்கிறீங்க, ஆனால் ஃபுல்லாக தேவையான அளவு தண்ணி நிறைய குடிச்சிட்டு வரீங்க. கல் கல் சார்ந்த பிரச்சனை இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு இது ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவ முறைங்க. அதே மாதிரி உடல் உஷ்ணமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஒரு மூணு நாள் குடிச்சா போதும், உடல் உஷ்ணம் சுத்தமாகவே குறைஞ்சிரும். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மருத்துவ குறிப்பு. இது வந்து எல்லாருமே பயன்படுத்தி சக்ஸஸான ஒரு ஃபார்முலா. இது கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க, அற்புதமாக இருக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.